வெறும் ஒரே ஒரு தியேட்டரில் வந்த ஒரு லாபத்தை வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அப்போ அது எந்த அளவுக்கு அந்த படம் ஓடி இருக்கும், ரசிகர்கள் எந்த அளவுக்கு கொண்டாடி இருந்தால் அந்த படம் அவ்வளோ தூரம் ஓடி இவருக்கு பெரிய லாபத்தை ஈட்டி தந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பல பேருக்கு பல லாபத்தை ஈட்டி தந்து இவருடைய படத்தை வச்சு லாபத்தை ஈட்டி அது மூலயமா படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அளவுக்கான லாபத்தெல்லாம் கொடுத்து இப்போ வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக வலம் வந்துட்டு இருக்கிறவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்.
இது சும்மா ட்ரைலர் தாம்மா. అక్కడ చూడు.
RecentVoice viewers அனைவருக்கும் வணக்கம். கோல்டன் ஜூப்ளி ஆஃப் ரஜினிகாந்த் அவர்களுடைய சீரீஸ் தான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ இன்றைக்கும் ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றின ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறோம். ஸோ தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுன்றதை தாண்டி ஒரு தியேட்டரை பற்றி தான் பேச போகிறோம். எஸ், சிவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியேட்டர் இங்கே இருந்தது. அண்ட் அந்த தியேட்டருனுடைய ஓனர் வந்து சிவசக்தி பாண்டியன். அண்ட் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா production company Sivasakthi movie makers cine மேக்கர்ஸ்னு கூட ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுடைய தியேட்டர் வந்து எப்பவுமே ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் வருதுனாலே எல்லாருக்குமே சரியான ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். காலையில் ஏர்லி மார்னிங் ஷோ போகணும், அப்படி போகணும், இப்படி போகணும்லாம் பிளான் பண்ணியிருந்தாலும் ப்ரீமியர் ஷோ அப்படின்றது அந்த தியேட்டரில் தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யூஸ்வலாகவே பண்ணக்கூடியது அந்த தியேட்டரில். ஆனால் வெளியில் வந்து மோஸ்ட்லி அதை பிரபலப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா எக்கச்சக்கமான ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் வந்தாங்கன்னா இந்த இடம் தாங்க பெரிய பிரபலப்படுத்தாமல், ஆனால் அங்கே வந்து ப்ரீமியர் ஷோ நடக்கும்ன்றது அதி தீவிரமான ஃபேன்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் தெரியும். அது முந்தின நாள் நைட்டே வந்து அவங்களுக்கு ப்ரீமியர் ஷோ போடுவாங்க. அப்படி ஒரு ப்ரீமியர் ஷோ படையப்பா படத்துக்காக போட்டிருக்கும் போது படையப்பா படத்தினுடைய இந்த கிளைமேக்ஸ் காட்சி வந்துடுச்சு. கிளைமேக்ஸ் காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திப்பு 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 திப்புன்னு ஒரு சத்தம், அப்படியே தியேட்டருக்குள்ளே எக்கச்சக்கமான கூட்டம், உள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூச்சு அடைக்குது, வெளியில் எப்படி நம்ம போகிறதுன்னு தெரியாமல் அப்படியே பிரமிச்சு போயிருக்கிறாங்க. பார்த்தா இந்த படத்தை போடுறாங்கன்ற இன்ஃபர்மேஷன் வெளியில் லீக் ஆகிட்டு இருக்குது. ஸோ லீக் ஆனதும் அந்த தியேட்டருடைய கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 400 பேர் உட்காந்து பார்க்கக்கூடிய அளவில் இருந்த தியேட்டருக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் உள்ளே நுழைஞ்ச மாதிரியான ஒரு கூட்டம். இவங்க எப்படியோ தப்பிச்சு கெப்பிச்சு வெளியில் வந்து பார்த்தவங்களுக்கு அதை விட இன்னும் பெரிய ஷாக்கு என்னன்னா, அதை சுற்றி காம்பவுண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த காம்பவுண்ட் செவுரெல்லாம் வந்து அப்படியே கீழே கிடக்குது. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் உள்ள அப்படியே மோதிக்கிட்டு வந்ததுனால ஒரே செருப்பும் வாலெல்லாம் உடஞ்சி அந்த மண் இதுவெல்லாம் தாண்டி அதை தாண்டி உள்ள அப்படியே எகிரி குடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த ஷோ போட்டது அதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலுமே பட் ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஒரு வெறி கொண்டு இருந்திருக்கிறாங்க பாருங்க. காலையில வரப்போகுதான், பட் ஆனால் முந்தின நாள் ப்ரீமியர் ஷோ இருக்குது, அது தெரிய வந்ததும் ரஜினி ரசிகர்கள் எங்கெங்கே அப்படியே நியூஸ் பாஸ் ஆகி அவ்வளோ பேர் ஓடி வந்திருக்கிறாங்க.
அண்ட் இதுவும் இந்த தியேட்டரில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் முத்து படத்துக்கும் அவர் வந்து ப்ரீமியர் ஷோலாம் விட்டுருக்கிறாரு. முத்து படம் வந்து எக்கச்சக்கமான லாபமும் அவருக்கு வந்து கொடுத்துருக்குது. ஸோ எக்கச்சக்கமான லாபத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, மேபி அவருக்கு எக்ஸ்ட்ராவாக இது ரெனோவேட் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா ஏதாவது எக்ஸ்ட்ரா ஸ்க்ரீன் வாங்குறதுக்கு சம்திங் வீட்டில் ஏதாவது நகை அந்த மாதிரி வேணால் ஏதாவது பண்ணலாமே தவிர்த்து வந்த லாபத்தில் யாராவது படம் எடுக்க முடியுமா? அதுவும் வெறும் அந்த ஒரு தியேட்டரில் மட்டும், சிவசக்தி அந்த தியேட்டரில் மட்டும் வந்த முத்து படத்தினுடைய லாபத்தை வச்சு ஒரு முழு படத்தையே எடுத்து முடிச்சிருக்கிறாரு இந்த ப்ரொடியூசர். ஸோ என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, அஜித்குமார் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த வான்மதி திரைப்படம் தான். அது எவ்வளோ பெரிய ஒரு பிரமிப்பு இல்லை. மொத்தமாக நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்தோம், அதில் வந்த லாபத்தில் நாங்கள் வந்து படத்தை எடுத்தோம் சொல்லி கூட நம்ம கேள்விப்பட்டோம்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வெறும் ஒரே ஒரு தியேட்டரில் வந்த ஒரு லாபத்தை வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அப்போ அது எந்த அளவுக்கு அந்த படம் ஓடி இருக்கும், ரசிகர்கள் எந்த அளவுக்கு கொண்டாடி இருந்தால் அந்த படம் அவ்வளோ தூரம் ஓடி இவருக்கு பெரிய லாபத்தை ஈட்டி தந்திருக்கும். ஸோ அந்த படத்தையும் மறுபடியும் சினிமாவிலே தான் போட்டு அந்த பணத்தையும் சினிமாவுக்கு இது பண்ணியிருக்கிறாரு. பட் அவ்வளோ லாபத்தை ஈட்டி தந்த படம் அவருக்கு முத்துவாக இருந்தது. ஸோ முத்து அப்புறமா வந்து இந்த படையப்பா படத்தை பற்றி பேசும்போது படையப்பா படத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசியாகணும். ஏன்னா 1999 KS ரவிக்குமாருடைய டைரக்ஷனில் வெளிவந்த படம் தான் வந்து படையப்பா. அண்ட் அது வரைக்குமே வந்து வில்லன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் மட்டுமே தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரஜினிகாந்த் அவர்கள்னா அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு மாசான ஒரு வில்லனாக இருக்கணும். ஈவன் பாலிவுட்ல இருந்து மற்ற லாங்குவேஜ்ல இருந்தெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. தமிழ்லேயே வந்து ஹீரோக்களாக இருக்கிறவங்கள கூட வில்லனாலாம் மாற்றிருக்கிறாங்களே தவிர்த்து ஒரு ஹீரோயின், அதாவது ஒரு நடிகை வந்து வில்லனா அப்படி காமிச்சது வந்து படையப்பால தான் காமிச்சிருப்பாங்க. அதுக்கு ரஜினி அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதும் வந்து அவருடைய பெருந்தன்மை தான். அண்ட் இந்த படத்தினுடைய டைட்டிலே வந்து ஃபஸ்ட்டு மாறுபடை அந்த முருகருடைய கான்செப்டில் தான் இந்த படத்தை வந்து அந்த டைட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. அறுபடையப்பா அப்படின்ற மாதிரி வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் படையப்பாவாக மாறி இருக்குது. ஸோ அதுதான் வந்து இந்த படத்தினுடைய டைட்டிலாக மாறி இருக்குது. அண்ட் இந்த படத்தினுடைய இன்னொரு விஷயம், இந்த படம் தான் வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய கடைசி படமாக இருக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய கேரக்டர் ரோல், அதுக்கப்புறமா அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள், அண்ட் அந்த சமயத்தில் அவர் வந்து தீவிரமான அரசியலில் இறங்க போறாருன்ட்டு ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. அதுக்கான மக்களும் அதுக்கு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் அது. அதனால இதுதான் அவருடைய கடைசி படமாக இருக்க போகுது. கண்டிப்பாக அடுத்த இது வந்து அவர் அரசியலுக்கு தான் வந்துட போறாருன்னு பேச்சு அதிகமாக இருந்த நேரம் அவர் வந்து ஓப்பனாக சொல்லலை, இது என்னோட லாஸ்ட் மூவி அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே சொல்லவே இல்லை ரஜினிகாந்த் அவர்கள். ஆனால் எல்லாரும் இதுதான் படையப்பா தான் லாஸ்ட் படம் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. அந்த படத்துல தான் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட சேர்ந்து சிவாஜி அவர்களும் நடிச்சிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் கமல்ஹாசன், சிவாஜி கணேசன் அவங்களுக்கான பாண்டிங் அப்படி இருந்தாலுமே திரையில ஆன் ஸ்க்ரீனில் படங்களில் ரஜினியோட தான் சிவாஜி கணேசன் அவர்கள் அதிகமாக நடிச்சிருக்கிறாரு. ஸோ நிறைய படங்கள் வந்து நம்ம சொல்லலாம். அதே போல தான் அவருடைய கடைசியாக அவர் நடித்த திரைப்படமும் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட தான் படையப்பா படம். அவர் அந்த படத்தில் நடிச்சுட்டு அவருக்கான சம்பளம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? சம்பளம் வந்துட்டு தேனப்பன் அவர்கள் தான் வந்து ஒன் ஆஃப் the கோ ப்ரொடியூசராக இந்த படத்துக்கு இருந்தார். அவர் தான் வந்து சம்பளம் செக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக்கு கொண்டு போய் வீட்டில் போய் வச்சுட்டு பார்த்துருக்குறாரு. பார்த்தா தான் தெரிஞ்சுதான் என்ன இது வித்தியாசமான ஒரு ஏதோ அமௌண்ட்டாக இருக்குது, ஏதாவது தெரியாமல் போட்டுட்டாங்களா ஜீரோவுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருக்கிறார் தேனப்பனுக்கு. ஏன்பா செக்கு நீ பார்த்தியா, ஏதோ கூடுதலாக ஜீரோ இருக்குது, என்ன 10 லட்சத்துக்கு பதில் மாற்றி போட்டு வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாராம். இல்லைங்க, ரஜினிகாந்த் அவர்கள் தான் சொன்னார் உங்களுக்கு 1 கோடி ரூபாய் சம்பளம்னு சொல்லி, அதனால தான் நாங்கள் வந்து 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறோன்ட்டு. அது வந்து ஓகே, 1 கோடி ரூபாய் பார்த்துட்டு நடிகர் திலகம் அப்படியே ஓகே கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி சைலண்ட்டாக இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் தப்பாக பண்ணிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்றதுக்காக அவர் ஃபோன் பண்ணி கேட்டது அது அவருடைய பெருந்தன்மை. அதுக்கு அடுத்தபடியாக நடிகர் திலகம் நம்மளோட நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்துக்கு அவருக்கு நம்ம வந்து கௌரவப்படுத்துகிற விதத்தில் அவருக்கு நம்ம வந்து பேமெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சது நம்மளுடைய ரஜினிகாந்த் அவர்களுடைய பெருந்தன்மை. அண்ட் இதை வந்து கரெக்டாக கன்வேவும் பண்ணியிருக்கிறாரு கோ ப்ரொடியூசரான தேனப்பன் அவர்களும். ரஜினிகாந்த் அவர்கள் தான் சொன்னார் உங்களுக்கு வந்து 1 கோடி ரூபா கொடுக்கணுன்ட்டு. ஆக்சுவலி நடிகர் திலகமுடைய லைஃப்பில் கோடியில் சம்பளம் வாங்குனது அந்த ஒரே படம் தான். அதுதான் அவருடைய இறுதி படமாகவும் ஆகியிருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் நடிக்கிற காலத்தில் 1000த்தில் தான் இருந்தது, அதுக்கப்புறம் லட்சத்தில் வாங்கிட்டு இருந்தார். ஸோ கோடின்னு சொல்லி வாங்கினது இந்த படையப்பா படத்தில் மட்டும்தான் அவர் வாங்கியிருக்கிறாரு. அண்ட் அதை விட முக்கியமான இதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருடைய இந்த பாண்டிங் திரையில் பார்க்கும்போதும் சரி, அதே பாண்டிங் தான் நம்மளுக்கு நேர்லேயும் அவங்க வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ படையப்பா படம் வந்து ஆக்சுவலி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான பிளானிங் எல்லாமே வந்து கூட ரஜினி அவர்கள் பண்ணது தான். ஸோ அதனால தான் இவர் தேனப்பனையும் வந்து கோ ப்ரொடியூசராகவும் போட்டிருப்பாரு. அண்ட் இந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி இதில் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் தான் இருக்கணுன்றதுலையும் வந்துட்டு ரொம்பவே கிளியராக இருந்திருக்கிறாரு ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ இந்த மாதிரி பல பேருக்கு பல லாபத்தை ஈட்டி தந்து இவருடைய படத்தை வச்சு லாபத்தை ஈட்டி அது மூலயமா படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அளவுக்கான லாபத்தெல்லாம் கொடுத்து இப்போ வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக வளம் வந்துட்டு இருக்கிறவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவருடைய படம் வருதுனாலே படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே ப்ரீ ரிலீஸ்லேயே வந்து அவருடைய படங்கள் வியாபாரம்ன்றது கோடிக்கணக்கில் ஆகிறது. அதனால தான் நம்பிக்கையாக ப்ரொடியூசர்ஸ் அவரை வச்சு படம் பண்ணுறாங்க. அது எப்படி நம்மளுக்கு வந்து லாபத்தை மட்டும்தான் தரும், நஷ்டத்தை கொடுக்காதுன்றதை இப்போ வரைக்கும் அவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ரீல் பெட்டி அப்படின்றதுனால ஒவ்வொரு படம் வரும்போதும் அந்தந்த படத்தினுடைய மெயினான விஷயம் என்ன இருக்கோ அதை வச்சுலாம் வந்து படத்தினுடைய பெட்டியை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி இந்த படையப்பா படத்தினுடைய அந்த பெட்டியை வந்து ரீல் பெட்டியை வந்து பார்த்தீங்கன்னா கடலூரில் யானையை மேலே வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ படத்தை பார்க்க வர்றதுக்கு ஒரு பெரிய கூட்டம் நிற்கிதுன்னா அதுக்கு மேலே இந்த படப்பெட்டியை எப்படி கொண்டு வராங்கன்னு பார்க்கறதுக்காக பிரமிச்சு போய் பல ஆயிரம் கூட்டம் வந்து பல ஆயிரம் பேர் வந்து கூட்டம் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியே வந்து இந்த படத்தினுடைய சக்ஸஸ் அண்ட் இந்த படத்து மூலயமா அவருக்கு வந்து லாபம் தந்ததை தாண்டி மக்கள் மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு அண்ட் அதனால நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கிறதுக்கு இப்போ கரெக்டான நேரம் இல்லைன்னு சொல்லி ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு படத்தை இந்த சமயத்தில் நம்ம எடுப்போம்னு சொல்லி எடுத்த முயற்சி தான் அவருடைய அடுத்த படமான பாபா. ஸோ அந்த படத்தை பற்றின சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த வீடியோவில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய ரீசன் Voice சேனலை Subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Stay tune.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.